astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு guru பகவானின் வக்கரகாலத்தில் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கரகாலமானது தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு 2024 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 119 நாட்கள், அதாவது 4 மாதங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த guru பகவான் லாபஸ்தானத்தில் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் வக்கரம்னா என்ன? கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்ரம் என்கிறோம். ஆனால் வக்கர காலங்களில் கிரகங்கள் உண்மையில் பின்னோக்கி வருவதில்லை. அதே போல வக்கர காலங்களில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கிரகங்கள் சூரியனை விட்டு வெகு தூரத்தில் சூரியனுடைய ஈர்ப்பு விசையை விட்டு விலகி தனது சுய வேகத்தில் அந்த கிரகம் சுற்றும். அப்போ ஒரு கிரகம் தனது சுய வேகத்தில் சுற்றும் பொழுது, அதுவும் சூரியனுடைய ஈர்ப்பு விசையை விட்டு வெகு தூரத்தில் இருந்து தனது சுய வேகத்தில் சுற்றும் பொழுது அந்த கிரகங்கள் கூடுதல் பலம் பெறும். சரி, இந்த guru பகவானின் வக்கர காலத்தில் கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? அதுக்கு முன்னால் கடகராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். கடகம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 4வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம் 4 பாதங்களும், ஆயில்யம் நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள். அதாவது இரக்க குணம்ங்கிறது அதிகமாக இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. ஒரு விஷயத்தை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அறிவுபூர்வமாகவும் உணர்வு பூர்வமாகவும் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல சஞ்சார பிரியர்கள். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல நாளுக்கு நாள் பாருங்க வளர்ச்சியை உடையவர்கள் பாருங்க கடகராசிக்காரர்கள். அதே போல பெரும் பதவி வைக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். அரசியலிலும் அரசாங்கத்திலும் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் பாருங்க கடகராசிக்காரர்கள். சரி, கடகராசிக்காரர்களுக்கு இந்த guru பகவானின் வக்கரகாலம் எப்படி இருக்கும்? இப்போ கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ guru பகவான் பாருங்க 2024 மே மாதம் 1ஆம் தேதி தான் லாபஸ்தானத்துக்கு வந்தார். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக லாபஸ்தானத்தில் guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து ஒரு 4 மாதங்கள் லாபஸ்தானத்தில் guru பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார்.
அதே அந்த guru வீட்டில் ராகு பாருங்க வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல் ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் பாருங்க தற்போது வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது வக்கரகதியில் இருக்கிறார். அப்போ வருட கிரகங்கள் எல்லாமே பாருங்க இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கு. பொதுவாக வக்கரம் பெற்ற கிரகம் பாருங்க அதிக பலம் பெறும். ஒன்று, வக்கரம் பெற்ற கிரகங்கள் ஒரு பலனை தாமதமாக செய்தாலும் உறுதியாக செய்யும். அதே போல் வக்கரம் பெற்ற கிரகத்தினுடைய ஆதிபத்திய ரீதியிலும் காரக ரீதியிலும் ஒரு மனிதருக்கு ஈர்ப்புகள் அதிகமாக இருக்கும் அந்த காலகட்டத்தில். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல குரு வக்கரகதியில் இருக்கும் பொழுது இந்த லாபஸ்தானம் பாருங்க பலம் பெறும். இந்த காலகட்டத்தில் 11ஆம் இட ஆதிபத்தியங்கள் பலம் பெறும். guru பகவானுடைய காரகத்துவங்கள் பாருங்க பலம் பெறும் இந்த காலகட்டத்தில். அப்போ 11ஆம் இடங்கிறது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை சொல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு இடம் பாருங்க 11ஆம் இடம். அதே போல் லாபஸ்தானம் பாருங்க 11ஆம் இடம். இந்த இடத்துல புத்திரகாரகன் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய guru பகவான் வக்கரகதியில சஞ்சாரம் செய்திருக்கிறார். 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 4 மாதங்கள். அப்ப ஒரு கிரகம் வக்கரம் பெறுது அப்படின்னா அந்த கிரகம் பாருங்க அந்த காலகட்டத்தில் பலன்களை உறுதியாக செய்ய போகுதுன்னு அர்த்தம். அந்த காரக ரீதியில நமக்கு நிறைய பிரியங்கள் அந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். அப்போ 11ஆம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பணத்து மேலே ஒரு பிரியம்ங்கிறது இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழிமுறை தெரியும். அதே போல் உங்கள் அக்கௌண்ட்டில் பாருங்கள் பண இருப்பு அதிகமாகும் அந்த காலகட்டத்தில். அதே போல் வராத பணமெல்லாம் வந்து சேரும். அதே போல் பாருங்கள் சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். அதே போல் பிள்ளைகள் வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் மாறும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். அதே போல் வெளிநாடு தடை விலகும் இந்த காலகட்டத்தில். வெளிநாட்டு மேலே ஒரு அலாதி பிரியம், வெளிநாட்டு மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும் இந்த காலகட்டத்தில். வெளிநாட்டில் போய் நல்லா ஒரு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். அதே போல் லாபஸ்தானங்கிறது பாருங்க ஒரு முக்கியமான ஸ்தானம். எல்லா ஸ்தானத்தை விட லாபம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் பாருங்க வலுப்பெறும் பொழுது உங்களுக்கு லாபங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக எந்த பிரச்சனைக்கும் பாருங்க தீர்வு கிடைக்கும். ஒரு பிரச்சனை இழுபறியாக இருக்குது அப்படின்னா அந்த guru வக்கரம் பெறும் பொழுது அந்த காரகத்துவ வேலையை பாருங்க பக்காவாக செய்யும். அந்த 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த ஆதிபத்தியத்தையும் பாருங்க இந்த காலகட்டத்தில் தூண்டும். அந்த ஆதிபத்தியங்களும் சிறப்பாக வேலை செய்யும். அப்போ எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு guru பகவான் 6க்கும் 9க்கும் அதிபதி. 6ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறார். ஏதாவது சுலப கடன் கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல் எதிரிகள் விஷயத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும். எதிரிகள் தலைதெறிக்க ஓடுவாங்க. அதே போல் குடும்பத்தில் இருந்த வழக்குகள் சாதகமாக முடியும். நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி பாருங்க, எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும்.
ஏன் அப்படின்னா வக்கரம் பெற்ற கிரகங்கள் பாருங்க அந்த காலகட்டத்தில் பலன்களை உறுதியாக செய்யும். அதே போல பாக்கியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பாக்கியாதிபதி தாங்க அதிர்ஷ்டத்துக்கு உடையவர். பொதுவாக லக்னத்துக்கு ராசிக்கு 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தான் நமக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியவங்க. அப்போ 9ஆம் அதிபதி குரு பகவான் 11ஆம் இடத்துல, அதுவும் லாபஸ்தானத்தில் வக்கர நிலை பெறக்கூடிய காலகட்டம் நமக்கு அதிர்ஷ்டம் கொட்டும். அப்போ குரு பகவானுடைய காரகத்துவங்கள் எல்லாமே நமக்கு பலன் கிடைக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்கும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல் பிள்ளைகள் வழியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது திடீர் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலம் பிள்ளைகள் வழியில் சிறப்பு உண்டு. பணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் சிறப்பு உண்டு. அதே போல் கௌரவக்காரகன் பாருங்க குரு பகவான். அப்போ உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அதே போல் மிகப்பெரிய ஒரு சுபக்கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். அவர் வந்து லாபஸ்தானம் ஏறி இருக்கிறார். நல்ல எந்த பலன் நடந்தாலும் சுப பலன்களாகவே நடக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அத்தனை காலங்களும் பாருங்க அதிர்ஷ்ட காலம். நீங்கள் எதை நோக்கி போறீங்களோ அதெல்லாம் நடக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். இப்போ கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் சனி பகவான் தற்போது வக்கரகதியில் இருக்கிறார். அதனால அந்த சனி வக்கரம் பெறும்போது பாருங்க அந்த பாவத்தன்மையை குறைப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னால் சனி 2ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். வக்கர காலத்திலையும் பார்ப்பார். இருந்தாலும் அவர் பார்க்கிற பார்வை பாருங்க வக்கர காலத்தில் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். வராத பணமெல்லாம் வந்து சேரும். பேச்சில் இருந்த கஷ்டங்கள் மாறும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் மாறும். இப்படி பல வகையிலும் பாருங்க அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க கடகராசிக்காரர்கள். குரு பகவானுடைய வக்கர காலத்தில் மேன்மையான பலன்களை பாருங்க கடகராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதே போல 9ஆம் இடத்துல பாருங்க ராகு இருக்கிறார். 9ஆம் இடத்துல ராகு இருப்பது தகப்பனாருக்கு ஆகாது அப்படின்னாலும் இந்த வக்கர காலத்தில் அந்த 9 குடைவனும் வக்கரம் இருக்கிறார். அப்ப தகப்பனார் வழியில இருந்த சங்கடங்கள்லாம் தீரும். பணம் சார்ந்த விஷயத்துல இருந்த கஷ்டங்கள் மாறும். அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் பெருகும். அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது. பாக்கியஸ்தானங்கிறது ஒரு முக்கியமான ஸ்தானம். அந்த வீட்டாதிபதி வக்கரநிலை பெறுகிறார். அப்ப உங்களுக்கு அந்த வீட்டில் அந்த பாக்கியஸ்தானத்தில் ராகு வக்கரகதியில தானே இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தில் சில அதிர்ஷ்டங்களை பாருங்க கண்கூடாக பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள். வாழ்க்கையில பாருங்க சில திருப்பங்கள், வாழ்க்கையில சில முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சில நன்மைகள் வந்து தானாகவே நடக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே பாருங்க நன்மையில முடியும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில்.
பொதுவாக 11ஆம் இடங்கிறது நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம். நம்முடைய கஷ்டங்கள்லாம் விலகி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை சொல்லக்கூடியதுதான் 11ஆம் இடம். அந்த இடத்துல ஒரு சுபக்கிரகம் வக்கரநிலை பெறுவது பாருங்க உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த காலகட்டத்தில், இந்த வக்கரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே பாருங்கள் நன்மையில் முடியும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாக இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. அப்போ வாழ்க்கையில் பல வருடமாக இருந்த பிரச்சனைகள் கூட சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு. பிள்ளைகளுடைய நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு திருப்புமுனை இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர காலத்தில். ஏன் அப்படின்னா அந்த guru வீட்லேயும் ராகு வக்கரகதியில் இருப்பதனால தான் இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு உறுதியாக நம்பலாம் கடகராசிக்காரர்கள். அதாவது எதிர்பார்த்தது எல்லாம் பாருங்க நிறைவேற போகுதுங்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த guru பகவானின் வக்கர காலத்தில். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிரவணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டன் கிளிக் பண்ணால். வணக்கம்.